ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் 8 திங்கட்கிழமை ஜீவனின் பாவனையே அவன் பலவீனம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நான் இருக்கிறேன் என்னும் அடிப்படை உணர்வு ஈசனுக்கும் அவனால் படைக்கப்பட்ட ஜீவனுக்கும் ஒன்றே. இதில் கொஞ்சமும் வேற்றுமை இல்லை. ஆனால் ஜீவன் உபாதி உணர்வு உள்ளவன். இருக்கும் இயற்கையால் ஈச சீவர்கள் ஒரு பொருளே ஆவர் உந்தி பெற, உபாதி உணர்வே வேறு உந்தி பெற. உபதேச உந்தியார் பாடல் இது. இயற்கையில் நான் இருக்கிறேன் என்பதில் ஈசனும் ஜீவனும் ஒன்றே. உபாதி உணர்வே ஜீவனை ஈசனிடமிருந்து வேறுபடுத்துகிறது. ஈசன் தன்னை எவ்வாறும் பாவிப்பதில்லை. அவன் நான் இருக்கிறேன் என்ற இருப்புணர்வாக மட்டும் இருக்கிறான். ஈசன் தன்னை முழுமையாக உணர்ந்தவன். அவனுக்கு ஏது குறை அல்லது நிறை? எல்லாம் ஒன்றே அவனுக்கு. அவனுக்கு அந்நியமாக ஒன்றுமில்லை. அவன் அடைவதற்கும் ஒன்றுமில்லை. ஜீவனுடைய அடிப்படை பிரச்சனை உபாதி உணர்வு. ஜீவன் தன்னை சக்தியற்றவன், சிற்றறிவு உடையவன் என்று எண்ணுவதில்லை. இந்த உபாதி உணர்வே ஈசனுக்கும் ஜீவனுக்கும் உள்ள வேறுபாடாகும். ஈசன் சர்வக்தன், பேரறிவாளன், எங்கும் எல்லாமாய் இருப்பவன். ஆனால் அவனுக்கு எந்த பாவனையும் கிடையாது. முழுமையான சக்தி படைத்த இறைவன் எந்த பாவனையும் அற்று தான் எல்லாம் வல்ல சக்தி படைத்தவன் என்ற உணர்வு சற்றும் இல்லாது நான் இருக்கிறேன் என்ற மாத்திரத்தில் எல்லா உயிர்களிலும் உயிராக அவைகளின் கர்ம செயல்பாட்டிற்கு முழு சுதந்திரம் அளித்து ஒரு சாட்சியாக சும்மா இருக்கிறான். முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு அருளிய உபதேசம் சும்மா இரு சொல்லறை என்பதாகும். ஆனால் அவர் முருகப்பெருமானிடம் வேண்டுகிறார், சும்மா இரு சொல்லறை என்றாலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே என்று. கந்தர் அனுபூதி பாடல் இது. சொல்லற்று சும்மா இரு என்று உபதேசிக்கிறார் முருகன். எந்த உபாதியும் மற்றும் மௌனமாக இருந்தால் ஜீவத்தன்மையற்று சிவத்தன்மை கைகூடும். உபாதியற்ற உணர்வு நிலையான சும்மா இரு என்ற சிவநிலைக்கு ஏங்குகிறார் வள்ளலார். இன்று வருமோ நாளைக்கே வருமோ மற்றென்று வருமோ அறியேனும் கோவே, துன்றுமல்ல வெம்மாயை ஏற்று வெளிக்குள் வெளிக்கிடந்து சும்மா இருக்கும் சுகம். சும்மா இருத்தல் என்பது இயல்பு நிலையான நான் இருக்கிறேன் என்னும் நம் ஆதி இயல்பு நிலை. இன்றும் நாம் அந்த நிலையில்தான் இருக்கிறோம். ஆனால் அதை உணர முடியவில்லை. ஏனெனில் மேகங்கள் கதிரவனை மறைப்பது போன்று எண்ணங்களால் மறைக்கப்பட்டுள்ளது நம் சுய ஆதி நிலை.
எண்ணங்களற்று, அதாவது உபாதியற்று இருந்தால் நம் ஆதி இயல்பு நிலையான நான் இருக்கிறேன் என்பது பூரணமாக விளங்கும். தன்னை அழித்து எழுந்த தன்மையானந்தருக்கு என்னை உளது ஒன்று இயற்றுதற்கு தன்னையலாது அந்நியம் ஒன்றும் அறியார் அவர் நிலைமை இன்னதென்று உன்னலெவன். உபாதி உணர்வான அகந்தை அழிந்த சச்சிதானந்தருக்கு என்ன கருமம் உள்ளது அவர் செய்வதற்கு? தனக்கு அந்நியமாக எதையும் காணாத அவருடைய நிலை இப்படிப்பட்டதென்று யார்தான் சொல்ல முடியும்? பகவான் ரமணர் நம் இயல்பு நிலையான சச்சிதானந்த சொரூபமாக இருப்பதே மகா சித்தி என்கிறார். உபாதி உணர்வால் முயன்று பெறப்படும் சித்திகளெல்லாம் கனவுக்கு ஒப்பானவை என்று இயல்பு நிலை நிரந்தரம் என்று உபதேசிக்கிறார் பகவான். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு நாள் ஞானியை சந்திக்க ஒருவர் வந்தார். வந்தவர், சுவாமி, தியானத்தின் போது மனம் மிகவும் குழப்பமடைகிறது, திரும்பவும் தியானத்திற்கு வர மிகவும் கஷ்டமாக உள்ளது, அதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்று கேட்டார். நீங்கள் கார் வைத்திருக்கிறீர்களா என்று ஞானி கேட்டார். ஆமாம் சுவாமி என்றார் வந்தவர். நீங்கள் ஓட்டுவீர்களா அல்லது ஓட்டுநர் வைத்துள்ளீர்களா என்று கேட்டார் ஞானி. ஓட்டுநர் வைத்துள்ளதாக சொன்னார் வந்தவர். சரி, நீங்கள் உங்கள் ஓட்டுநருக்கு ஓட்டும்போது இப்படி போ அப்படி போ என்று கட்டளை போடுவீர்களா? இல்லை சுவாமி, ஓட்டுநர் விருப்பத்துக்கு விட்டு விடுவேன். தியானமும் அதுபோல்தான் என்று சொல்லி வந்தவரை அனுப்பி வைத்தார் ஞானி. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.